அங்கே எக்ஸாம் ஹாலில் நம்ம போரில் போயிட்டு நம்ம ப்ளீட் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இங்கேயே நம்ம எல்லா ரத்தத்தையும் சிந்திரணும். டெஸ்ட் ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின் சார். ரிவிஷன் வர்சஸ் ரீகால்ன்றப்ப ரிவைஸ் பண்ணுறது நம்ம புக்கில் அப்படியே பார்த்து படிக்கிறது அந்த மாதிரி மெத்தட் தான் நம்ம ரிவிஷன் சொல்கிறோம். ரீகால்ன்றது யூஸ்வலாகவே படிக்கிறது வந்துட்டு over the period of time வந்து நம்மளோட ரிட்டென்ஷன் பவர் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த இன்னைக்கு படிக்கிறோம் அப்படின்னா அது கொடுத்துருக்கோம், நம்ம எக்ஸாம் இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணியே ஆகணுன்ற சுச்சுவேஷனில் இருக்கும். லைஃப் நம்மளை சேலஞ்ச் பண்ணும். ஸோ இந்த தாட்டு தான் அந்த பேரியர் சொன்ன மாதிரி எப்படி பிரேக் பண்ண முடியும் நம்மளால அப்படின்னா ரிவிஷனால் மட்டும்தான் முடியும். ரிவிஷன் பண்ணுறது ரீகால் பண்ணுறதுனால மட்டும்தான் முடியும். I know that revision is the tough toughest part in preparation. ஏன்னா நம்ம படிக்கிறது வந்து ஒரு மாதிரி கூலாக ஜாலியாக படிச்சுட்டு போயிடலாம். பட் ரிவிஷன் பண்ணுறது வந்து இன்னொரு மிஸ்டேக் நம்ம பண்ணுறது என்னன்னா நிறைய படிப்போம், படிச்சுக்கிட்டே இருப்போம். அதுதான் அந்த ஒரு எங்கே ஸ்டாப் பண்ணணும் அப்படின்ற ஒரு கிளாரிட்டி நம்மளுக்கு இருக்கணும். அப்போ நான் முடிச்சதுக்கு அப்புறம் இருக்கிற இடம் தான் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் என்ன பண்ணுவோம், டெஸ்ட் எழுதுறதுக்கு வந்து ஹெசிடென்ட்டாக ஃபீல் பண்ணுவோம். எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் தான் நான் வந்து டெஸ்ட் எழுதுவேன். டெஸ்ட் எழுதுறப்போ நம்மளோட ஸ்கோர்ஸில் ஃபோக்கஸ் பண்ணுறது எப்பயுமே வந்து ஸ்டார்டிங்கில் டெஸ்ட் எழுதுறப்போ நம்ம மார்க்கெல்லாம் பார்க்கவே கூடாது. நம்ம பண்ணுற தப்பை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணணும். மார்க்கை பார்த்து நம்ம மோட்டிவேட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறதோ.
யூத் பேப்பரின் இனிய வணக்கம்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.
நான் செல்வராணி. இப்போ நடந்த குரூப் டூ எக்ஸாமில் வந்து கிளியர் பண்ணி தமிழ்நாடு லெவலில் twenty third rank and communal லெவலில் செகண்ட் ரேங்க் எடுத்து சப் ரிஜிஸ்டர் போஸ்டிங் எடுத்திருக்கேன். எக்ஸாம்ஸ் தான் எழுத போகிறோம், கவர்மெண்ட் வேலை தான் நான் வாங்க போகிறேன், whatever it may be U P S C, T N P S C, S S C, எவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குது நம்மளுக்கு. இந்த மாதிரி தான் நம்ம படிக்க போகிறோம், வேலை வாங்க போகிறோம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டோம்னா முதல்ல நம்ம ஆரம்பிக்க வேண்டியது நம்மளோட ஃபவுண்டேஷனை ஸ்ட்ராங்காக ஃபிக்ஸ் பண்ணணும். அதுதான் நம்ம பண்ண வேண்டிய முக்கியமான வேலை. ஸோ ஃபவுண்டேஷனை வந்து நம்ம கோர் சப்ஜெக்ட்ஸில் நம்ம தரவாக இருக்கணும். பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, எக்கனாமி, இந்த என்விரான்மெண்ட், இந்த கோர் சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே எல்லா எக்ஸாம்ஸுமே காமனாக வர ஒரே விஷயம் தான். ஸோ சப்ஜெக்ட்ஸை ஸ்ட்ராங் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட் நான் வந்து என்னோடய ஃபவுண்டேஷன் ஸ்கூல் புக்ஸ்லேருந்து ஆரம்பிக்கிறேன், அதுக்கப்புறம் அட்வான்ஸ் புக்ஸ் பில்ட் பண்ணுறேன். இந்த ப்ராசஸை நான் முடிச்சதுக்கப்புறம் இருக்கிற இடம் தான் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் என்ன பண்ணுவோம், டெஸ்ட் எழுதுறதுக்கு வந்து ஹெசிடென்ட்டாக ஃபீல் பண்ணுவோம். எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் தான் நான் வந்து டெஸ்ட் எழுதுவேன் அப்படின்ற மாதிரி இருப்போம். ஸோ அந்த மிஸ்டேக்கை நம்ம கண்டிப்பாக பண்ணவே கூடாது. டெஸ்ட் வந்து ஒரு கொஞ்சமாக நீங்கள் படிக்க ஆரம்பிக்கிறீங்கனாலே உங்களுக்கே ஒரு ஐடியா வர ஆரம்பிக்கும். லைட்டாக அதை கிராஸ் பண்ணுறப்பே நீங்கள் டெஸ்ட் போட ஆரம்பிச்சிடலாம். Because எந்த இடத்துல நீங்கள் மிஸ்டேக் பண்ணுறீங்க, எங்கே மறக்குது அப்படின்றதே வந்து அந்த டெஸ்ட்டு போட்டு நம்ம அதை கரெக்ஷன் பண்ணுறப்ப அது அது வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம் நம்ம மறக்கும். ஆனால் நல்லா படித்த விஷயமா தான் இருக்கும். ஸோ அந்த ஏரியா வந்து நம்ம எப்போ கரெக்ட் பண்ணிக்க முடியும்னா டெஸ்ட் போடுறப்ப மட்டும்தான். நம்ம பாட்டு படிச்சுட்டே போயிட்டே இருப்போம், எவ்வளோ தூரம் படிக்க முடியுதோ. அப்படி படிக்கிறப்போ நம்ம மைண்ட்லேயும் எதுவும் நிற்காது, அந்த ஓட்டக்குடம் மாதிரி தான் அது போய்கிட்டே இருக்கும். ஸோ அதை நம்ம நம்ம கரெக்டாக நிற்க வைக்கணும் அப்படின்றப்ப டெஸ்ட் போட்டு இந்த ஏரியாஸ் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும், இந்த ஏரியா தான் நம்ம பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம நிறுத்தி நிதானமாக நம்மளோட ப்ரிப்பரேஷன் அப்போ தான் கொண்டு போகணும். ஸோ டெஸ்ட்டு வந்து அன்அவாய்டபிள் பார்ட். முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிடணும். டெஸ்ட் எழுதுறப்போ நம்மளோட ஸ்கோர்ஸில் ஃபோக்கஸ் பண்ணுறது. எப்பயுமே வந்து ஸ்டார்டிங்கில் டெஸ்ட் எழுதுறப்போ நம்ம மார்க்கெல்லாம் பார்க்கவே கூடாது. நம்ம பண்ணுற தப்பை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணணும். மார்க்கை பார்த்து நம்ம மோட்டிவேட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறதோ, சில டெஸ்ட்டில் ஃபஸ்ட் ரேங்க்லாம் ரேங்க் லிஸ்ட்லாம் பார்க்குறப்போ ஃபஸ்ட் ரேங்க் எடுத்திருப்போம், இல்லை கடைசி ரேங்க் எடுத்திருப்போம். ஸோ அந்த நம்மளுக்கு ரேங்க்கோ மார்க்கோ முக்கியமே கிடையாது. கண்டிப்பாக நம்ம வந்து டெஸ்ட்டில் என்னென்ன மிஸ்டேக்ஸ் நம்ம பண்ணுறோம், அது வந்து நம்ம எப்படி மாற்றிக்கிட்டால் நம்மளோட ஸ்கோரை இம்ப்ரூவ் பண்ணணும். குரூப் எக்ஸாம்ஸ் பார்க்குறப்ப முக்கியமாக வந்து நம்ம சீரியஸாக சின்சியராக ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த ஒரு பேரியரில் வந்து நிற்போம். அந்த பேரியரை தாண்டினா தான் நம்ம ப்ரிலிம்ஸ்குள்ளே போக முடியும், கட் ஆஃபை கிளியர் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து நிற்போம். அந்த பேரியர் எப்போ நம்மளால தாண்ட முடியும்னா இந்த மிஸ்டேக்ஸ் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்ஷன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தால் தான். இல்லைன்னா கிட்ட வந்து கிட்ட வந்து தான் எப்பயுமே மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். So test it's an inevitable part of preparation. அதே மாதிரி டெஸ்ட் எழுதுறது மட்டும் முக்கியம் இல்லை. நம்ம எப்பயுமே என்ன பண்ணுவோம்னா டெஸ்ட் எழுதிடுவோம். டெஸ்ட் எழுதுறதே ட்ரைனிங்காக தான் இருக்கும். மூணு மணி நேரம் உட்காந்து நம்ம முடிக்கிறோம் அப்படின்றப்போ முடிச்சுட்டு மைண்ட் ரொம்ப இதுவாக இருக்கும். கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு டெஸ்ட் பேப்பரை நம்ம அன்றைக்கே கரெக்ஷன் பண்ணி முடிச்சிடணும். நம்ம நிறைய பேர் பண்ணுற பெரிய தப்பு அதுதான். டெஸ்ட் பேப்பரை வந்துட்டு ஒரு ஒரு நாள் கழிச்சு இல்லை ரெண்டு நாள் கழிச்சு இல்லைன்னா பண்ணவே மாட்டோம் சம்டைம்ஸு. அப்படி விடுறப்ப நம்ம எந்த லாஜிக்கில் இந்த கொஷினை நம்ம போட்டோம் அப்படின்ற ஐடியாவே நம்மளுக்கு இருக்காது, மறந்துடும். இந்த கொஷின் நான் இதை நினச்சி தான் கரெக்ட் போட்டேன், இதை நினச்சி தான் இதனால தான் தப்பாச்சு அப்படின்னு நம்மளால அனலைஸே பண்ண முடியாது. ஸோ டெஸ்ட் பேப்பரை அன்னியன்னைக்கே கரெக்ஷன் பண்ணி அதை பக்காவாக முடிச்சு வச்சுட்டு தான் அன்றைக்கி தூங்க போகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடணும். டெஸ்ட்டுன்னு ஒரு டே போடுறோம் அப்படின்னா. இன்னொரு மிஸ்டேக் நம்ம பண்ணுறது என்னன்னா, நிறைய படிப்போம், படிச்சுக்கிட்டே இருப்போம். அதுதான் அந்த ஒரு எங்கே ஸ்டாப் பண்ணணும் அப்படின்ற ஒரு கிளாரிட்டி நம்மளுக்கு இருக்கணும். அப்போ எப்போ அந்த கிளாரிட்டி வரும்னா நம்மளோட சோர்சஸை மினிமமாக வச்சுக்கிட்டு ஸ்கூல் புக்ஸு, ஸ்டாண்டர்ட் புக்ஸு, இல்லை என்னோட நோட்ஸு, கரண்ட் அஃபேர்ஸ் நோட்ஸ் எடுக்கிறோன்னா நோட்ஸ், இவ்வளோதான், இது மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு நம்ம திங்க் பண்ணுறப்ப தான் அதை ஃபஸ்ட் நம்ம ட்ரஸ்ட் பண்ணணும். இது மட்டும் எனக்கு போதும், இதை வச்சு என்னால் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். ஏன்னா எல்லா கொஷினும் எக்ஸாம் நம்ம தெரியணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. எக்ஸாம் ஹால்குள்ளே நம்ம பண்ணுற சில விஷயங்கள்னால தான் நம்ம உள்ளே போக முடியுது. நிறைய கெஸ் ஒர்க் பண்ணணும். எல்லா கொஷின்ஸுமே நம்ம தெரிஞ்ச கொஷின் தான், டேரக்ட் கொஷின் தான் வரணும், நம்மளால எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஸோ அப்படி இருக்கப்போ இந்த கிளாரிட்டி முதல்ல வேணும். அந்த பேரியர் சொன்ன மாதிரி எப்படி பிரேக் பண்ண முடியும் நம்மளால அப்படின்னா ரிவிஷனால் மட்டும்தான் முடியும். ரிவிஷன் பண்ணுறது, ரீகால் பண்ணுறதுனால மட்டும்தான் முடியும். I know that revision is the tough toughest part in preparation. ஏன்னா நம்ம படிக்கிறது வந்து ஒரு மாதிரி கூலாக ஜாலியாக படிச்சுட்டு போயிடலாம். பட் ரிவிஷன் பண்ணுறது வந்து அது வந்து ஒரு டைம் கன்சியூமிங்கான ப்ராசஸ். படித்ததையே எடுத்து திருப்பி படிக்கிறத விட கஷ்டம் வேறு எதுவுமே கிடையாது. பட் I swear நம்ம ரிவிஷன் பண்ணால் மட்டும்தான் இந்த ப்ரிலிம்ஸை நம்மளால் கிளியர் பண்ண முடியும். ரிவிஷன் மட்டும்தான் இந்த ப்ரிப்ரேஷன்லேயே நம்மளை கூர்மைப்படுத்தக்கூடிய ஒரே விஷயமா இருக்கும். நம்மளோட மார்க்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும், நிறைய மார்க்ஸ் ஃபெச் பண்ணணும் அப்படின்னா ரிவிஷன் மட்டும்தான் ஒரே ஒரு கீ ஸ்ட்ராட்டஜி.
இதில் பெரிய சிக்கல் அதான் மேடம். என்னென்னா நல்லா படிப்பாங்க, எக்ஸாம் எக்ஸாம் ஹாலில் போனால் நான் படித்த எதுவுமே ஞாபகத்தில் வரலன்னு சொல்லுவாங்க மேடம். வந்து எங்கே அந்த தப்பு நடக்குது
எக்ஸாம் ஹாலில் போயிட்டு படித்தது ஞாபகம் வரல அப்படின்னா ஃபஸ்ட்டு விஷயம் ப்ரெஷராக தான் இருக்கும். நம்ம நல்லா படிச்சிருக்கோம் அப்படின்னா உள்ளே போயிட்டு அந்த ப்ரெஷரில் நம்மளால சில விஷயங்கள் யோசிக்க முடியாது, மறந்துடும் பதட்டத்தில், அந்த மாதிரி இருக்குது. ஸோ ப்ரெஷர் ஆயிக்காமல் எழுதணும். இன்னொரு பக்கம் நம்மளுக்கே தெரியும், இப்போ நம்ம சில நேரத்தில் லெத்தார்ஜிக்காக விட்டுருப்போம். முக்கியமாக ரிவிஷனில் இருக்க பெரிய பிரச்சனையாக அந்த லெத்தார்ஜி தான். படிக்கிறப்ப ப ரிவிஷன் பண்ணுறப்ப இருக்கிறதுலே பெரிய டாஸ்க் ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும். அதை எடுத்து உட்கார வச்சு திருப்பி நம்ம அந்த பேஜஸை ஃப்ளிப் பண்ணுறதுக்குள்ளேயே நம்மளுக்கு ஒரு மாதிரி அது மென்டலி ட்ரைனிங் ப்ராசஸாக இருக்கும். எனக்கு அது புரியுது, அது உண்மைதான். ஆனால் அதை நம்ம பண்ணாமல் நம்ம சாதிக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம். ஸோ ஏதோ ஒரு விஷயத்த நம்ம பண்ணி தான் ஆகணும். அந்த விஷயத்த பண்ணாதான் நம்ம பாஸ் பண்ண முடியும்னா அதை பண்ணாமல் நம்மளால எதுவுமே பண்ண முடியாது இல்லைங்களா? ஸோ அந்த ஃபேக்டை மனசில் வச்சுக்கிட்டு ப்ராப்பராக ரிவிஷன் பண்ணணும். இப்போ நான் வந்து ஸ்டார்டிங்கில் பண்ண மிஸ்டேக்ஸ், இனிஷியல் இயர்ஸில் பண்ண மிஸ்டேக்ஸ்னால் இயர் எல்லாம் மனப்பாடம் பண்ணணும். இயர்லாம் நான் மனப்பாடம் பண்ண மாட்டேன். சரி ஓகே இது எப்படினாலும் நம்ம மைண்டில் நிற்காது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போகிறது. ஆனால் கரெக்டாக பார்த்தோன்னா அமெண்ட்மெண்ட் இயர்ஸ் எல்லாம் கேட்பாங்க சில நேரத்தில். அந்த அந்த ஒரு இயர் நம்ம ஞாபகம் வச்சிருந்தா அந்த கொஸ்டின் கரெக்ட் போட்டிருக்கலாம். அந்த ஆப்ஷன்ஸ்ல அந்த இயர் மட்டும்தான் இருக்கும். அந்த இயரை படிச்சிருந்தா அந்த கரெக்டாக போட்டிருப்பேன் நான். ஸோ இப்படிலாம் நம்ம நிறைய தப்பு பண்ணுவோம், எக்ஸாம் ஹாலில் போயிட்டு ரெக்ரெட் பண்ணுவோம். அதனால எப்பயுமே ரிவிஷனை ஸ்கிப் பண்ணாதீங்க. எத்தனை தடவை ரிவிஷன் பண்ண முடியுதோ அத்தனை ரிவிஷன் பண்ணலாம். மேக்ஸிமம் எக்ஸாமுக்கு முன்னாடி நம்மளால மூணு அல்லது நாலு ரிவிஷன் தான் பண்ண முடியும் ஃபுல்லாக எல்லா சப்ஜெக்ட்ஸையும் ஒரு தடவை. அதுவும் ஃபஸ்ட் டைம் மட்டும்தான் ரொம்ப டீட்டெயிலிங்காக பண்ண முடியும் ரிவிஷன். செகண்டு தேர்டு அப்படின்னு சொல்லிட்டு லேயர் லேயராக போகிறப்ப நம்ம அந்த கண்டென்ட்டை குறைச்சிக்கிட்டே தான் வரணும். எங்கெங்கெல்லாம் மறக்குதோ அங்கங்கே தான் ஃபோக்கஸ் பண்ண நம்ம ரிவிஷன் பண்ணணும். ஸோ ப்ரிப்ரேஷனில் நம்மளால ஸ்கிப் பண்ண முடியாத ஒரு அங்கம் வந்து ரிவிஷன். அதை நம்ம விட்டுட்டோம்னா கண்டிப்பாக எக்ஸாம் கிளியர் பண்ண முடியாது. ரிவிஷன் பண்ணுறப்போ அந்த பேஜஸை வந்துட்டு சும்மா அப்படியே பார்க்கறது, அது வந்து நம்மளால எதுவுமே பண்ண முடியல, ரொம்ப படித்து படித்து டயர்ட் ஆகிட்டோம் அப்படின்ற பட்சத்தில் வேணா நான் கண்ணால் பார்க்குறது நம்மளுக்கு பிக்டோகிராஃபிக் மெமரியிலையும் சேவ் ஆகும். அது ஒரு ஆஸ்பெக்ட். ஆனால் நம்ம ரிவிஷன் பண்ணுறப்பே சும்மா அப்படியே பேஜஸை ஃப்ளிப் பண்ணுறது, சின்சியராக உட்கார மாட்டோம் சார். சின்சியராக டெடிக்கேட்டடாக ஓகே நான் இதை வந்து இந்த டைம்குள்ளே நான் இது எல்லாத்தையும் ரிவிஷன் பண்ணி முடிக்க போகிறேன், நம்ம ஃபஸ்ட்டு உட்காரணும். அப்படி நம்ம உட்காந்து ப்ராப்பராக பண்ண ஆரம்பிச்சனாலே முடிஞ்சிருங்க சார் கரெக்டாக.
மேம்? சின்சியராக உட்கார மாட்டோம். உங்களுக்கும் அந்த எண்ண ஓட்டம் வந்திருக்கும் பாருங்க. நீங்கள் என்ன சொல்லி உங்களை உட்கார வைப்பீங்க?
நம்மளுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, நம்மளுக்கு நம்மளே ஒரு சேலஞ்ச் கொடுத்துருக்கோம். நம்ம எக்ஸாம் இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணியே ஆகணுன்ற சுச்சுவேஷனில் இருக்கோம். லைஃப் நம்மளை சேலஞ்ச் பண்ணும். ஸோ இந்த தாட்டு தான், இந்த மாதிரி நம்ம ஒரு மிஷனை கையில் எடுத்திருக்கோம், அதை நம்ம முடிச்சிடணும். ஸோ டயர்ட் ஆகும் தான், ட்ரெயின் ஆகும் தான். அது தோன்றப்ப எல்லாமே நம்ம ஓகே இன்னும் கொஞ்ச நாள் தான், நான் வந்து இந்த ஒரு வருஷம் பட்ட கஷ்டம் எதுவுமே முக்கியம் கிடையாது. நான் எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டிருந்தாலும் அது எனக்கு முக்கியம் கிடையாது. என்னோட வெற்றியோ தோல்வியோ அதை டிசைட் பண்ண போகிறது இந்த ரெண்டு மாதம் தான் அப்படின்னு நினச்சோன்னா கண்டிப்பாக நம்மளால் ரிவைஸ் பண்ண முடியும். யூஸ்வலாகவே படிக்கிறது வந்துட்டு over the period of time வந்து நம்மளோட ரிட்டென்ஷன் பவர் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த இன்னைக்கு படிக்கிறோம் அப்படின்னா அது வந்து இன்னொரு ரெண்டு மூணு நாள் தான் மைண்டில் கொஞ்சம் நல்லா ஞாபகம் இருக்கும். அதுக்கப்புறம் அது மறந்துடும் ஆப்வியஸ்லி. அது நம்மளால எதுவும் பண்ண முடியாது, அது it's a human nature. So அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம ரிப்பீட்டட் ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு குறிப்பிட்ட டைம் ஃப்ரேமில் அது நம்மளுக்கு எப்போ செட் ஆகுதோ. இப்போ சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வீக்லி என்னென்ன படிக்கிறோமோ அதை வந்து வீக்கெண்டில் வச்சு ரிவிஷன் பண்ணுவாங்க. நான் அந்த மாதிரி ரிவிஷன் பண்ணதில்லை. நான் வந்து மொத்தமாக அந்த சப்ஜெக்ட் வைஸ் ஒரு செட்டு ஒரு செட்டு அப்படி தான் அந்த மாதிரி தான் ரிவிஷன்ஸ் நான் பண்ணுவேன் நான். ஸோ அந்த மாதிரி நம்மளோட கம்ஃபர்ட்டுக்கு பொறுத்தளவில் நம்மளுக்கு எப்படி மறக்குது, ரொம்ப நாளாக நம்மளால் ரீட்டைன் பண்ணி வைக்க முடியுதா இல்லையா அப்படின்றது நம்ம டிசைட் பண்ணிக்கணும். முக்கியமானது இதுதான். நம்மளுக்கு மறக்குது அப்படின்னா நம்ம திருப்பி திருப்பி அதை படித்து நம்ம ஞாபகப்படுத்திக்கிறத தவிர நம்மளுக்கு அது அதை வச்சு ஸ்கிப் பண்ணி போகிறதுக்கு வேறு ஆப்ஷன் நம்மளுக்கு கிடையாது. இப்போ பாலிட்டிலாம் எடுத்துக்கிட்டோம்னா அந்த புக்கை நான் வந்து இருபது இருபத்தஞ்சு தடவைக்கு மேலே படிச்சிருப்பேன். சிலது இப்பயுமே அந்த புக்கில் ஏதாவது பார்த்தா நம்மளுக்கு சிலது புதுசாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஸோ நம்ம திருப்பி திருப்பி ரிப்பீட்டட் ரிவிஷன் பண்ணுறது மூலயமா நம்ம நிறைய கண்டென்ட்டை நம்ம சிலது வந்து மனசார அப்படியே பதிஞ்சிரும். அது என்ன பண்ணாலும் உங்கள் மைண்ட்லேருந்து எடுக்கவே முடியாது. சில ஏரியாஸ் தான் வந்து நம்மளுக்கு மறக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஏரியாஸில் பார்த்துக்கலாம் நம்ம.
இந்த ரிவிஷன் அடுத்து ரீகால்
ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின் சார். ரிவிஷன் வர்சஸ் ரீகால்ன்றப்ப ரிவைஸ் பண்ணுறது நம்ம புக்கில் அப்படியே பார்த்து படிக்கிறது அந்த மாதிரி மெத்தட் தான் நம்ம ரிவிஷன் சொல்கிறோம். ரீகால்ன்றது ரிவிஷனை விட இன்னும் எஃபெக்டிவாக இருக்கக்கூடிய மெத்தட். நம்ம புக்கை வந்து மூடி வச்சுட்டு நான் என்னென்ன விஷயம்லாம் நான் படித்தேன் அப்படின்னு நம்ம மனசுலேயே ஆசை போடுறது, மைண்ட் லெவலில் யோசித்து நம்ம ரீகால் பண்ணுறப்போ இன்னும் நம்மளோட ரிட்டன்ஷன் லெவல் இன்னும் ஜாஸ்தியாகும்.
ரிவிஷன் ரீகாலாக ப்ராம்ப்டாக பண்ண சொல்றீங்க, ஏன் டெஸ்ட் எழுதணும்னு சொல்றீங்க?
டெஸ்ட்டு வந்து ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, நம்ம படிச்சுட்டு இருப்போம், நிறைய படிச்சுட்டு போயிட்டே இருப்போம். நம்ம சரியாக போகிறோமா தப்பாக போகிறோமா நம்மளுக்கு தெரியவே தெரியாது. ஸோ அந்த நம்ம ப்ரிப்பரேஷனை வந்து நம்ம கரெக்டாக கொண்டு போயிட்டு இருக்கோமா இல்லையா அப்படின்ற விஷயமே நம்மளுக்கு டெஸ்ட் போடுறது மூலயமா தான் தெரியும். ஏன்னா டெஸ்ட்டு எழுதுறப்போ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் நம்மளுக்கு. நிறைய கொஷின் ஞாபகம் தான் எக்ஸாம் ஹாலில் நம்ம ஃபேஸ் பண்ணுற மாதிரி தான் தெ நிறைய கொஷின் ஞாபகம் வந்திருக்காது, இதை நம்ம படிச்சோமா படிக்கலையா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் இருக்கும். இல்லை மிஸ்டேக்ஸ் பண்ணியிருப்போம், தெரிஞ்சு தெரிஞ்சே மிஸ்டேக்ஸ் பண்ணியிருப்போம் சில இதுலலாம். இந்த மாதிரி தவறுகளை வந்து நம்ம திருத்திக்கணும் அப்படின்னா நம்ம டெஸ்ட்டு கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். இதுவும் அந்த கோட் வந்து நம்ம வந்து அங்கே எக்ஸாம் ஹாலில் நம்ம போரில் போயிட்டு நம்ம ப்ளீட் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இங்கேயே நம்ம எல்லா ரத்தத்தையும் சிந்திரணும். டெஸ்ட்டு போடுறப்ப எக்ஸாம் ஹாலில் போயிட்டு நம்ம அடி வாங்காமல் இருக்கணும், இந்த மாதிரி பிரச்சனை சில்லி மிஸ்டேக்ஸ் இதனால நம்ம வேலையை இழக்காம இருக்கணும் அப்படின்னா எவ்வளோக்கு எவ்வளோ தப்பு பண்ண முடியுமோ இங்கே தப்பு பண்ணி கற்றுக்கணும். நான் தான் எப்பயுமே பண்ணுறது தான், ஸ்கோர்ஸில் ஃபோக்கஸ் பண்ணவே மாட்டேன். என்ன மிஸ்டேக் நடக்குது, என்ன தப்பு பண்ணுறோம், இல்லை இந்த ஃபேக்ட் தப்பு பண்ணிட்டோமா, இதை படித்து வச்சுக்கணும். எக்ஸாமுக்கு முன்னாடி நாள் வரைக்குமே என்னோட மைண்ட் செட் அப்படி மட்டும்தான் இருக்குமே தவிர நான் வந்து இல்லை வேண்டாம், இந்த இதை வந்துட்டு ஸ்கிப் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி இருந்தால் நம்மளால எதுவும் பண்ண முடியாது. தப்பு ரிப்பீட் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம தனியாக ஒரு நோட் ஃபாலோ பண்ணுறது, மிஸ்டேக்ஸை வந்து நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை மட்டும் தனியாக ரிவிஷன் பண்ணுறதுக்கு நம்ம நோட் ஃபாலோ பண்ணுறதுனா பண்ணலாம். இல்லைன்னா டெஸ்ட்டோட கொஷின் பேப்பர்லேயே நான் என்ன பண்ணுவேன்னா சைடில் ஹைலைட் பண்ணி வச்சுக்க, நான் க தப்பு பண்ணுற கொஷினோ இல்லை மிஸ்டேக் ஏரியாவையோ ஹைலைட் பண்ணி வச்சுக்கிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்ப்பேன். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்க்கறது கூடவே இல்லைனா ஒரு ஒரு சப்ஜெக்ட், இப்போ பாலிட்டி நான் பார்க்குறேன்னா நான் பாலிட்டியில் டெஸ்ட் போட்டதில் என்னென்ன தப்பு கொஷின்ஸ்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அது எல்லாத்தையும் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடுவேன்.